அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கருங்காலி கட்டையை கையில் வைத்துக் கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தமிழகம் முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற சுற்றுப்பயணத்தை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், பொருளாளர் சுதீஷ், இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கோவிலுக்கு வந்திருந்த அவர் கையில் கருங்காலி கட்டையுடன் சுவாமி தரிசனம் செய்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த், நிறைகுடம் தழும்பாது என்ற பழமொழிக்கு ஏற்ப பிரதமர் மோடி அமைதியாக இருந்து பல்வேறு மந்திரங்களை உருவாக்குவதாக தெரிவித்தார்.
இப்ப நேத்தெல்லாம் நான் வந்து இந்த தொகுதி முழுக்க போயிட்டு வந்தேன். செய்யாறுல ஆரம்பிச்சு செம்பா செம்பாக்கம் வரைக்கும் எல்லாம் விவசாய மக்கள். இன்னைக்கு இந்த வரி குறைப்புனால நிச்சயமாக தொழிலாளர்களுக்கும் அதே மாதிரி விவசாயிகளுக்கும் பெரிய ஒரு ஹெல்ப். நேற்று ஆரணியில தான் நாங்கள் ரத யாத்திரை போனோம். மொத்தமே அங்க வந்து நெசவாளர்கள் வாழ்கின்ற பூமி. இன்னைக்கு நெசவு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும், வேலை வாய்ப்பை உருவாக்கும், வருமானத்தை உருவா முன்னேற்றும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எதிர்கட்சியில இருக்கின்ற காங்கிரஸ் உடைய முன்னாள் பினான்ஸ் மினிஸ்டர் ப சிதம்பரமே இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பை வரவேற்கிறார். அதனால தேமுதிக இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பை வரவேற்கிறோம். அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப் அவர்கள் நாற்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் இந்தியாவுக்கு வரி போட்டார். இந்தியாவே ஸ்தம்பிக்க போகுது பொருளாதாரத்துல. இனி அத்தனை தொழில்களும் முடங்க போகிறது, ஏற்றுமதி இறக்குமதி கேள்விக்குறியாக போகுதுன்னா எல்லாரும் பேசினாங்க. நிறை குடம் தழும்பாது என்பதற்கு போல மோடிஜி அமைதி காத்தார். போனாரு, ஜப்பான்ல அந்த பிரதமரை சந்திச்சாரு, உச்சி மாநாட்டுல சைனாவை சந்திச்சாரு, ரஷ்யாவை சந்திச்சார் அதிபர்களை. இன்னைக்கு சுமூகமாக அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு.